சரி சரி சரி.
இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு தோசை, அதுவும் நம்ம வெயிட் லாஸ் ஹீரோவை வச்சு செஞ்சு கொடுத்தா யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? சூப்பர் கிறிஸ்பியான கொள்ளு தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஒரு பவுல்ல 1/2 கப் கொள்ளு, 1/2 கப் வரகரிசி சேர்த்திருக்கேன். நீங்க எந்த ஒரு சிறுதானிய அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் காராமணி, 3 டேபிள் ஸ்பூன் உளுந்து, 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி 6லேருந்து 8 மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துடும். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து மூடி போட்டு வச்சுட்டிங்கன்னா 8 மணி நேரத்தில் இந்த மாதிரி நல்லா புளிச்சு வந்துடும். மாவை நல்லா கலந்துட்டு மாவு திக்கா இருக்க மாதிரி இருந்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை இதில் சேர்த்து ஒல்லியா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் குக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் கிறிஸ்பியான கொள்ளு தோசை ரெடி ஆயிருச்சு. இது உங்களுக்கு பிடிச்ச எந்த சட்னி கூட வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். நான் இன்னைக்கு பீர்க்கங்காய் தோல் சட்னி கூட தான் வச்சு சர்வ் பண்ணியிருந்தேன். சூப்பர் டேஸ்டியா இருந்தது. கண்டிப்பா இந்த சட்னியோட ரெசிபி அப்கமிங் வீடியோஸ்ல வரும். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க Spice and Curry Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.